வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சிம்பிளாக பண்ணக்கூடிய one pot lunch box recipe தான் பார்க்க போகிறோம். அதாவது மீல் மேக்கர் வச்சு ஒரு மசாலா சாதம். பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான Soya Chunks masala சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக நெய். எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் எல்லாமே. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். அதுவும் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். எந்த சிக்கன் மசாலா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவோம்ல, அந்த பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பு வைக்கிற மசாலா அந்த மாதிரி கிரேவி அதுக்குள்ளே மசாலாவாக இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மீல் மேக்கர் நல்லா சுடுதண்ணியில் போட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன், பிழிஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டோம்னா அந்த மசாலா நல்லா உள்ளே இறங்கிரும். இந்த மீல் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு வேக விட்டு தண்ணியில் பிழிஞ்சு டப்பாவில் போட்டு நம்ம நைட்டே வச்சிட்டோம்னா காலையில் நம்ம லஞ்ச் பாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கெட்டு போகாது, ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபியாக பண்ணுறேன். இதுவே வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வே Soya Chunks வந்து நல்லா வேக விட்டு எடு வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா வடித்த சாதத்தை வந்து சேர்த்து கிளறிக்கலாம். அதாவது பாசுமதி அரிசி இல்லை சாதாரண அரிசி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதோட கிளறி கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒன் பாட் ரைஸாக தான் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், ஜீரக சம்பா அரிசி. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டு ஊற்றிக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜீரக சம்பா அரிசி ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாதம் சூப்பராக வந்திருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது சாதம். ரொம்ப விதையாகவும் இல்லாமல் சூப்பராக இருக்குது சாதம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க, ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.